வணக்கம் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கழுதை தினமும் பாரம் சுமந்துக்கிட்டே இருந்தா அதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம் ஒரு பாரம் சுமக்கிற ஒரு கழுதையை பற்றின கதையை தாங்க பார்க்க போகிறோம். கழுதை ஒரு புத்திசாலித்தனமான பாடத்தை கற்றுக்குச்சு. கதையோட தலைப்பு சுமை தாங்கி கழுதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் ராமங்கிற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்துட்டு வந்தான். அவன் குப்புங்கிற ஒரு கழுதையை வச்சிருந்தான். குப்பு ரொம்ப பலசாலி தான். ஆனால் ராமன் தினமும் குப்பு மேலே நிறைய கனமான மூட்டைகளை சுமத்தி பக்கத்து கிராமத்துக்கு கொண்டு போவார். குப்பு ரொம்பவே களைப்பாயிரும். எவ்வளோ வேலைடா இது, நான் எப்போதான் ஓய்வு எடுக்கிறது அப்படின்னு அதுக்குள்ளேயே புலம்பும். ஒரு நாள் குப்பு வழக்கம் போல பாரம் சுமந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சிற்றுண்டி கடையில சில குரங்குகள் ஒரு மாம்பழத்துக்காக கடைக்காரரிடம் ஒரு தந்திரம் செஞ்சதை பார்த்துச்சு. அது என்னன்னா, குரங்குகள்ல ஒன்று கடைக்காரனோட கவனத்தை திசை திருப்ப திடீர்னு கடைக்கு பக்கத்துல வந்து ரொம்ப சத்தம் போட்டுச்சு. அப்புறம் குதிச்சு வித்தியாசமான ஒரு முகபாவனைகளெல்லாம் செய்து கடைக்காரரோட முழு கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்துது. கடைக்காரர் இந்த குரங்கை துரத்த முயற்சிக்கும் போது இன்னொரு குரங்கு யாருக்குமே தெரியாம பதுங்கி வந்து மாம்பழத்தை திருடி. இந்த நிகழ்வு தான் சுமை தாங்கும் கழுதைக்கு தான் பாரத்தை குறைக்க இப்படி ஒரு தந்திரம் செய்யலான்ற யோசனை. அடுத்த நாள் ராமன் குப்பு மேல உப்பு மூட்டைகளை சுமத்திட்டு போனாரு. குப்புவுக்கு இப்பதான் ஒரு யோசனை இருக்கே, அது வழியில இருந்த ஆத்துல ஒரு பள்ளம் இருக்கிற இடத்த பார்த்து வச்சுக்கிச்சு. குப்பு வேணும்னே ஆத்துக்குள்ள விழுந்துச்சு. ராமன் அதை எழுப்புனதும் உப்பு எல்லாம் தண்ணியிலே கரைஞ்சு போச்சு. இப்போ குப்புவோட பாரம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. ராமன் தான் ரொம்பவே கோவப்பட்டாரு. அடுத்த நாள் ராமன் குப்பு மேல நிறைய பஞ்சு மூட்டைகளை சுமத்திட்டு வந்தாரு. குப்பு வழக்கம் போல ஆத்துல விழுந்துச்சு. ஆனா இந்த முறை என்னாச்சு தெரியுமா? பஞ்சு எல்லாம் தண்ணிய உறிஞ்சு ரொம்பவே கனமாயிருச்சு. குப்புக்கு பாரம் இன்னும் அதிகமாயிருச்சு. குப்பு தன்னோட தப்ப இப்பதான் உணர்ந்துக்குச்சு. குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? தந்திரம்லாம் எப்பவுமே பலிக்காது. கடின உழைப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் கடின உழைப்புக்கு மாற்றே இல்லை, அப்படி தானே? இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம My Great TV சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை பார்க்கணுமா? அப்போ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி குட்டீஸ், பாய் பாய்.